Hi friends, welcome back to Raj with Lakshmi official. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்துட்டு வெஜ் பிரியாணியும் பிரிஞ்சால் கிரேவியும் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ அரிசி இது நம்ம வந்துட்டு கழுவி ஊற வச்சுக்கலாம். என்ன அரிசி அது?
யூனிட்டி.
யூனிட்டி பிரியாணி அரிசி. பிரியாணி அரிசியில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம் வெஜ் பிரியாணி. ஸோ இதெல்லாம் கழுவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ வெஜ் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இரநூறுலேருந்து இரநூத்தம்பது எம்எல் ஊற்றிக்குங்க. வெங்காயம் போட்டுக்கலாம்.
எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுலாமா?
ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுக்குள்ளே எண்ணெய் ஓவர் ஹீட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெஜ் பிரியாணி பண்ணுறோம். அதுக்கு நானூறு கிராம் வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி.
எண்ணெய் எவ்வளோ ஊற்றணும்னு சொல்லலையே.
எண்ணெய் இரநூத்தம்பது கிராம்மா. இரநூறு ஊற்றிக்கலாம், இரநூத்தம்பதும் ஊற்றிக்கலாம்.
இரநூத்தம்பது. ஓகே
ஸ்பைசஸ் நம்ம ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும். எண்ணெய் நமக்கு ஓவர் ஹீட் ஆனதுனால ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டுட்டேன், கொஞ்சம் எண்ணெய் ஹீட் கம்மியாக விட்டுன்ட்டுன்னு. அதனால் இப்போ ஸ்பைசஸ் போடுறேன். ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, கடல் பாசி, ரெண்டு பிரியாணி இலை, எல்லாமே ரெண்டு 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 போதும், அவ்வளோதான்.
ஓகே. எது ஒரு கிலோவுக்கு வந்துட்டு ரெண்டு ரெண்டு எல்லாமே போதுமா?
ஒரு கிலோக்கு ரெண்டு ரெண்டு போதும்.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் ஸ்பைசஸ் போட்ட உடனே ஒரு ஸ்மெல் வருது பார்த்தியா?
ம் நீ கரம் மசாலாலாம் போட மாட்டியாம்மா?
கரம் மசாலா போட மாட்டோமா?
ஓகே.
ஒரு கிலோ பிரியாணிக்கு மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, ஒரு கிலோவுக்கு மெஷர்மெண்ட் இது. பூண்டு தோல் வந்து உரிச்சி பண்ணிக்கோங்க.
பெரிய பூண்டாக இருக்கிறதுனால நார் நாராக இருக்கும்ன்றனால இல்லை.
தோலோட போட்டிங்கன்னா அந்த நார் நாராக இருக்கும், சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் வந்துட்டு தோலோட போட்டால் அது ஒரு டேஸ்ட் அப்படின்றாங்க.
நார் மாட்டோம், ஒழுங்காக அரைஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. தோல்னால டேஸ்ட்லாம் கிடையாது, வேலை ஈஸியாக முடிஞ்சிடும், வேறு ஒன்றும் இல்லை.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு இன்னும் எவ்வளோ நேரம் வதங்கணுமா?
ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். சும்மா ஒரு அஞ்சு செகண்டு.
ஓகே.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், தெரியும் பார்த்தாலே இஞ்சி பூண்டுலேருந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு கிலோவுக்கு பத்து கிராம். மிளகாத்தூள் இப்போயே நம்ம ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ண மாட்டோம். இப்போயே நம்ம ஆட் பண்ணுறதுனால நமக்கு அந்த கலர் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காகவே. ஸோ அதனால நம்ம அந்த எண்ணெயில் இருக்கும்போதே நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம், நமக்கு அந்த கலர் கரெக்டாக வந்துடும். ஃபுட் கலர் இல்லை ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க நானூறு கிராம் தக்காளி. இப்போ நமக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் தயிர் போட்டுக்கலாம். நீங்கள் தக்காளி போடுறதுக்கு பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளிப்பு ஆட் பண்ணுற மாதிரினா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி புதினா. இப்போ நம்ம பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் கேரட்டு கால் கிலோ, உருளைக்கிழங்கு கால் கிலோ. ஏன்னா ஒரு கிலோக்கு இது மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் காய்கறி நிறைய சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கூடுதலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு கிலோவுக்கு பத்து கிராம்லேருந்து பதினஞ்சு கிராம் உப்பு ஆட் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற உப்பு பொறுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துக்குங்க. எண்ணெயிலே கொஞ்ச நேரம் காய் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம காய் ஓரளவு எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து அறநூறுலேருந்து எழுநூறு கிராம் தண்ணி. நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் அதெல்லாம் பொறுத்து. இப்போ நம்ம வந்து ஒரு அறநூறு கிராம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம்.
பக்கத்தில் இருக்க சுடு தண்ணியா?
சுடுதண்ணி ஏற்கனவே போட்டு வச்சுருக்கோமா. இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து தம் பிரியாணி தான்.
ஓகே
அரிசி தண்ணியில் போட்டு நம்ம பண்ண போகிறதில்ல, சாதம் வடி பிரியாணி வடித்து போட போகிறோம், தம் பண்ண போகிறோம்.
ஓகே.
இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு காரம்லாம் பார்த்துடலாம். புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம், காய் கொஞ்சம் வெந்துருட்டோம்.
கிளைமேட் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குல்ல, ஃபுல்லாக இருட்டிட்டு வருது. ம் இன்னும் நம்ம சைட்லலாம் மழை இன்னும் ஸ்டார்ட் ஆகலை.
இனிமேல் தான் நம்ம காயெல்லாம் போட்டு மசாலா போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
ம் ஆமாம்.
இப்போ காயெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து அரிசிக்கு ஒலை வச்சுட்டு அரிசியை நம்ம வடிச்சிட்டு இதில் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உலைக்கு தண்ணி வச்சாச்சு. இது என்ன கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி வைக்கணும். மூணு லிட்டர் தண்ணி வச்சோம் நம்ம ஐநூறுலேருந்து அறநூறு கிராம் மசாலாவுக்கு ஊற்றிடுவோம். பேலன்ஸ் ரெண்டரைலேருந்து ரெண்டு லிட்டர் நானூறு கிராம் வரைக்கும் இதில் நமக்கு தண்ணி இருக்கணும். ஒரு கிலோ அரிசி கரெக்டாக இருக்கும். இதுதான் அளவு. இப்போ தண்ணி கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ தண்ணி நம்ம கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த நே டைமில் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சேம் அதே தான் டென் டு ஃபிஃப்டீன் கிராம். கொஞ்சம் லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். தண்ணி இப்போ கொதி வந்துருச்சு, நம்ம உப்பும் போட் போட்டோம். இப்போ அரிசி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வந்து இப்போ ஆஃப் பாயில் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு அரிசி இருக்கிற மாதிரி தெரியும். ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதம் வெந்த மாதிரி தெரியும். இதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம வடிச்சிடலாம். இப்போ மசாலா வந்து நல்லா நமக்கு கொதிக்குது. சாதமும் வடிச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பாடு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வடித்த சாப்பாட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வடிச்சிருக்க அந்த வடி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாடு போட்டு இப்போ இந்த அளவு மட்டும் பார்த்துருங்க. நமக்கு தண்ணியை சாப்பாட்டுக்கும் தண்ணியும் வந்து நமக்கு ஈக்குவலாக இருக்கணும். இந்த அளவில் வந்து இப்போ நம்ம தம் போட்டுடலாம்.
தம் போட்டாச்சு. இப்போது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தம் போடுறதுக்கு நம்ம மேலே அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க.
ஓ சூப்பர்,
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி இல்லை, அடியில் தே பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த நம்மளோட பாத்திரம் தான் தெரியுது. ஃபுல்லாக இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ சாப்பாட்டை நம்ம ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
பிரியாணி லெவலில் இருந்திருக்கு.
சாப்பாடு ஏன் திருப்பி போடுறோன்னா நமக்கு மேலே இருக்கிற சாதம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகிறதுக்காக. அடியில் ஆல்ரெடி நமக்கு வெந்திருக்கும் கொஞ்சம்.
தம் உடைக்கிறது.
ஆமாம், இப்போ நமக்கு ருசியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய ஸ்டைலில் வந்துட்டு பிரிஞ்சால் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்துட்டு எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்துட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு குக் ஆகட்டும். அதற்கு நம்ம வந்துட்டு எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து குக் ஆகணும். ஸோ கத்திரிக்காய் வந்துட்டு வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்துட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரட்டும். இங்கே பாருங்கள், தக்காளி வந்துட்டு நல்லா குழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். மசாலா கிரேவியே வந்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள். கிரேவியே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வந்துட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் இதுக்கப்புறம் நம்ம எல்லாமே செய்ய போகிறது. புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த புளி வந்துட்டு நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ண வேண்டாம். இதுலேயே வந்துட்டு நல்லா வதங்கட்டும்.
வேர்க்கடலை வந்துட்டு நம்ம வறுத்து தோல் வந்துட்டு நீக்கியிருக்கோம். இப்போ இதை வந்துட்டு இது மிக்சியில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு எள்ளும் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு வறுத்துருக்கோம். ரொம்ப வறுத்துடாதீங்க, தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக வறுத்துருக்குறோம்.
எள்ளு தீஞ்சிடுச்சுன்னா கசப்பு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ கசப்பாயிடும். ஸோ லைட்டாக வந்துட்டு ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை பவுடர் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே பவுடர் மட்டும் பண்ணிடலாம். இப்போ கிரேவி பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். அப்படியே சுட சாப்பாட்டுக்கே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா கத்திரிக்காயெல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் வந்துட்டு நல்லா குக் ஆனால் தான் வந்துட்டு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், இன்னும் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள் எண்ணெய் எல்லாமே வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ கத்திரிக்காவும் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள்,
வாசமே நல்லா இருக்கே,
சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வேர்க்கடலையும் எள்ளும் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இந்த பவுடர் வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். ஸோ எண்ணெய் கத்திரிக்காய் வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் பார்க்க எப்படி இருக்குது. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மசாலா எல்லாமே வந்திருக்கு.
அருமையாக இருக்குது.
டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக
நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ் நாங்கள் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் உந்துதலாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல் வந்துட்டு வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் கிரேவி, ரைத்தா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் பார்க்கவே எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரைத்தா, கத்திரிக்காய் கிரேவி. இதுதான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.